தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை, கோவை சிவசக்தி ஜோதிடர். உங்கள் வீட்டில் தரித்திரங்கள், கஷ்டங்கள், பிணிப்பீடைகள் ஏன் வீட்டில் ஏற்படுகிறது, ஏன் எப்பொழுதும் கணவன் மனைவிக்குள் சண்டையாக இருக்கிறது அப்படின்றால், உங்களுடைய ஜாதகத்தில் முன் ஜன்மத்தில் கணவன் மனைவிகளாக இருந்து குறைந்த சண்டைகள் போட்டு இந்த ஜென்மத்தில் பாருங்கள், நீங்கள் உங்கள் வீட்டில் கணவன் மனைவிக்கு அதிகமாக சண்டைகள் இருந்தால் ஏன் இந்த அதிகமாக சண்டை வருதுன்னா, முன் ஜென்மத்திலையும் நீங்கள் கணவன் மனைவியாக இருந்து வாழ்ந்திருக்கிறீங்க. ஸோ அதனுடைய அமைப்பு தான் இப்போ மீதி அந்த சண்டை போடக்கூடிய நிலைகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்கும். இதற்கு காரணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் உள்ள கஷ்டங்கள் துயரங்களை நினச்சி எப்போ பாரு அழுந்துட்டு இருக்கிறது, ஆணோ பெண்ணோ அழுந்துட்டு இருக்கிறதுங்க. அப்புறம் இந்த மாதிரி வே வேலைகள்லாம் பண்ணக்கூடாதுங்க. அப்புறம் பக்கத்து வீட்டுக்காரங்க ஆணோ பெண்ணோ வந்து அவங்க குடும்ப கஷ்டத்தை உங்ககிட்ட சொல்லி அவங்க எல்லாம் அழுந்து அழுந்துட்டு அழுந்துட்டு உங்கள் வீட்டுக்கு கரெக்டாக அந்த விளக்கு வச்ச நேரத்தில் வருவாங்க, காலையில் வருவாங்க. இந்த மாதிரி ஒரு நாளைகளில் உங்கள் வீட்டுக்கு வந்து அவங்க கஷ்டங்களை சொல்லி போட்டு அவங்க அழுந்துட்டு போவாங்க. அப்போ அவங்களுடைய கஷ்டங்கள் ஆகப்பட்டது இங்கே இறக்கி வைக்கப்படும். அப்போ அந்த கஷ்ட துன்பங்கள் நம்ம வீட்டில் தான் சுற்றிட்டு இருக்கும். அந்த அழுக்குறலால் நம்ம வீட்டில் நம்ம குடும்பத்தில் நிம்மதி இழக்க நிலைகள் கொடுக்கும். அவங்க சொல்லி அழுவும் போது நமக்கு பாதக நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய ஆண் பணம் வைத்துக்கொண்டு இல்லை என்று சொல்வதும், பெண் பணம் வைத்துக்கொண்டு இல்லை என்று சொல்வதுமே அந்த குடும்பத்தில் வந்து வச்சு போட்டு இல்லைன்னு சொன்னீங்கன்னா அது இல்லாமல் தான் போகிற நிலைகள் கொடுக்குங்க. அதனால் வந்து புலம்பாதீங்க. ஒரு வீட்டில் வந்து வரும்படி இல்லைங்க, இது இல்லைங்கன்னா என்ன பண்ணிட்டுங்க, அது சங்கத்துக்கு கட்டணும் அது கட்டணும் அப்படின்லாம் புலம்பிட்டு இருக்காதீங்க. ஸோ அந்த புலம்பல் இருந்தால் அந்த புலம்பல் கூக்குரலாக மாறும், புரியுங்களா? அதே மாதிரி சிங்கில் பாத்திரம் விளக்காமல் போட்டு வச்சுட்டு தூங்குறதுங்க. சுத்தமாக கழுவி போட்டு அடுப்பில் வந்து ஏதாவது ஒரு பால் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாத்திரங்களை தண்ணி ஊற்றியாவது நிரப்பி வைங்க. அது ஒரு வீட்டில் அன்னபூர்ணி ஆகப்பட்டவள் இரவு நம்ம வீட்டில் வந்து சுற்றி பார்க்குற ஒரு நிலைகள் கொடுக்குங்க. அழுக்கு துணியை வந்து போட்டு வைக்காதீங்க கண்ட இடத்துல, அதுவும் தரித்திர நிலைகளை கொடுக்கும். இந்த மாதிரி விஷயங்களை பார்த்து பண்ணிக்கோங்க. எதிர்மறை ஆற்றல் நீக்கி சுப ஆற்றல்களை பெற்று வாழும் நிலைகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்கும். தரித்திரம் பீடைகள் உங்கள் வீட்டில் அண்டாமல் இருக்கிற ஒரு நிலைகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளுடைய வளர்ச்சியை பாதிக்குங்க. அதனால் இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.